வணக்கம் நேயர்களே. பல குழந்தைகள் வெளிநாட்டவர்களுக்கு தத்து கொடுக்கின்ற சம்பவங்கள் இலங்கையில் பதிவாக இருக்கின்றன. இலங்கையில் இருந்து பல குழந்தைகள் வெளிநாட்டவர்களுக்கு விற்கப்படுவதற்கான காரணம் என்ன? போலீசார் இப்பொழுது அந்த விடயம் சம்பந்தமான விடயங்களுக்காக வழக்குகளை பதிவு செய்கின்றார்கள். விற்பவர்களிடம் சென்று விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். வாங்கியவர்களிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதன் மூலமாக கிடைத்த தகவலோடு நாங்கள் வந்திருக்கின்றோம். இலங்கையில் பிறந்த குழந்தைகள் மூன்றே மூன்று காரணங்களில்தான் அதிகமாக வெளிநாட்டவர்களுக்கு தத்து கொடுக்கப்படுகின்றனர்கள் அல்லது விற்கப்படுகின்றனர். என்ன காரணம் என்றால், முதலாவதாக இலங்கையில் தலைவிரித்தாடுகின்ற பொருளாதார பிரச்சனை. இந்த பொருளாதார பிரச்சனையால் தங்கள் குழந்தைகளை தங்களால் வளர்க்க முடியாது. உணவு, உடை, உறையில் போன்றவற்றை சரியான முறையில் வழங்க முடியாத காரணங்களினால் குழந்தைகள் தத்து கொடுக்கப்படுகின்றன. இரண்டாவதாக, திருமணத்திற்கு புறம்பான உறவுகள் மூலமாக பிறக்கின்ற குழந்தைகளினால் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. அவ்வாறு திருமணத்திற்கு புறம்பான உறவுகளால் பெறப்படுகின்ற குழந்தைகளும் தத்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இலங்கையில் உருவாகி இருக்கின்றன. அதே போல மூன்றாவதாக, கருக்கலைப்பு சட்டம் என்பன சரியான முறையில் பேணப்படுவது இல்லை. இதன் மூலமாக இளவயது திருமணங்கள், திருமணமாகாத காதல் மூலம் பெறப்படுகின்ற குழந்தைகள் அதிகமாக இலங்கையில் பதிவு செய்யப்படுகின்றன. இவ்வாறான குழந்தைகள் எல்லாம் விற்கப்படுகின்ற ஒரு துயரமான சம்பவம் பதிவாக இருக்கிறது. இதை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது நேற்றைய தினம் இந்தியாவிலே நாங்கள் ஒரு செய்தியை பார்த்திருந்தோம். திருமணமாகாத ஒரு இளம்பெண், இருபத்தி ஐந்து வயதான பெண் ஒரு குழந்தையை பெற்று அந்த குழந்தையை ஐந்தாவது மாடியிலிருந்து கீழே பிளாஸ்டிக் பையில் போட்டு எறிந்த சம்பவத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். கடவுளுடைய சித்தமாக இந்த சம்பவங்கள் இலங்கையில் இன்னும் பெரிதாக இடம்பெறவில்லை, முற்றுமுழுதாக இடம்பெறவில்லை என்று நாங்கள் கூற முடியாது. இடம்பெறுகின்றன, ஆனால் பெரிய அளவில் இல்லை. ஆனால் இலங்கையில் இவ்வாறு குழந்தைகள் விற்கப்படுகின்றன அல்லது குழந்தைகளை வைத்தியசாலையில் பெற்றுவிட்டு தாய்மார்கள் அப்படியே தப்பியோடுகின்ற சம்பவங்களையும் இலங்கையில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே இந்த துயர சம்பவங்கள் இலங்கையின் சிசுக்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. இலங்கையினுடைய மூன்று முக்கிய பிரச்சனைகள் தான் இதுக்கு நாங்கள் பார்த்தது போல காரணமாக இருக்கிறது. முதலாவது பிரச்சனையை ஓரளவு ஏற்றுக்கொள்ளலாம், பொருளாதார பிரச்சனை. பிள்ளைகளை வளர்க்க முடியாதவர்கள் சரி பிள்ளைகளை வேறு எதுவும் செய்யாமல் வளர்ப்பவர்களிடம் கொடுப்பது என்பது ஓரளவு நியாயபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும், திருமணத்திற்கு புறம்பான உறவுகள் மூலம் பெறப்படுகின்ற குழந்தைகள் அல்லது வேறு காரணங்களால் பெறப்படுகின்ற குழந்தைகளை இப்படி அனாதரவாக விட்டுச் செல்வது, யாரிடமும் விற்பது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. குழந்தைகளுக்கான காப்பகம் இருக்கிறது, குழந்தைகளுக்கான ஆதரவு கரங்கள் நிறைய அமைப்புகள் இருக்கின்றன. அவர்களிடம் குழந்தைகளை ஒப்படைப்பது சால பொருத்தமானது. எனவே இலங்கையில் இடம்பெற்ற இந்த சம்பவங்கள் இப்பொழுது கண்டிக்கத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இலங்கையிலிருந்து வெளிநாட்டவர்களுக்கு தான் இந்த குழந்தைகள் விற்கப்படுகின்றன. விற்கப்படுகின்ற குழந்தைகளை வாங்குகின்ற வெளிநாட்டவர்களுடைய பின்னணி என்ன என்பதை சரியாக நாங்கள் பார்க்க வேண்டும். அவர்கள் உண்மையில் அந்த குழந்தைகளை உருவாக்கி வளர்ப்பார்களா அல்லது அவர்களுடைய தேவைகளுக்காக வளர்க்கப்பட்டு வேறு எதற்காவது பாவிக்கப்படுவார்களா? அனைத்தையும் சிந்திக்க வேண்டும். இது மிக மிக முக்கியம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.